இயக்குனர் பாரதி கண்ணன் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. சித்ரா லக்ஷ்மணன்ட்ட தான் அந்த இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் வந்து Superstar Rajinikanth அவர்கள் எப்படிப்பட்டவங்க, கூடவே கமல்ஹாசன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டும் விதமாக அவர் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார். தலைவர் நடித்த பாண்டியன் படத்தோட விநியோகஸ்த உரிமையை வந்து அவர் வாங்கியிருக்காரு. பாண்டியன் திரைப்படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பிரம்மாண்டமாக போகாமல் கொஞ்சம் ஆவரேஜாக தான் போச்சாம். ஒரு முறை தலைவர் Rajinikanth அவர்களை சந்திக்கும் போது இந்த மாதிரி பாண்டியன் படம் பற்றி பேசியிருக்காங்க. பாண்டியன் படம் வந்து கொஞ்சம் அப்படியே சுமாராக தான் சார் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. உடனே தலைவர் வந்து அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு, ஆமாம் ஆமாம் நானும் ஃபீல் பண்ணேன், கொஞ்சம் ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சா, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு, அதன் பிறகு உங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லைல்ல, படம் வந்து நான் கம்மி விலைக்கு தான் கொடுக்க சொன்னேன், கம்மியாக தானே வாங்கினீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருக்காரு. ஆமாம் சார் பரவாயில்ல, எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
பாண்டியன் சரியாக போகல சார். ஆ எஸ் கரெக்ட், போகலை, கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஓல்டு ஸ்டைல் ஆச்சுல.
ஓ! ஆ.
நான் I feel நான் ஃபீல் பண்ணேன், சரியாக போகலை, என்ன பண்ணுறது, சாரி, நம்ம எதிர்பார்த்த அளவு பண்ண முடியல. அது அது ஒரு மாதிரியா கம்மியான ரேட்டு கொடுத்தாங்க உங்களுக்கு, ஆ அதனால எனக்கு கொஞ்சம் பேலன்ஸ் ஆகி ஆ ஓகே ஓகே, நான் அப்படி தான் சொன்னேன். ஏன்னா பெருசாக விலைக்கு விற்க வேண்டாம், கம்மி விலைக்கு கொடுங்க, நஷ்டம் வராமல் இருக்கணும்னு சொன்னேன்.
ஏன்னா பாண்டியன் படம் வந்து அந்த முத்துராமன் அவர்களுடைய யூனிட்டுக்காக தலைவர் பண்ண படம். ஸோ அவங்க எல்லாருக்கும் அதில் ஒரு வீடெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க.
லாபம் இல்லை, நான் பண்ண படம் அது.
எஸ் பி முத்துராமன் யூனிட்டுக்காக அவர் பண்ண படம் தானே.
அதனால் அதை ஒரு நீங்கள் அவருக்கு எந்த படம் சொன்னாலும் நல்ல படமாக ஓடலைன்னா ஓடலைன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கு ஏற்றுக்குவார், திருப்பியும் கொடுப்பார்.
அது மட்டும் இல்லாமல் பாரதி கண்ணன் இன்னொரு விஷயமா சொல்கிறாரு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுடைய படத்தை பற்றி நம்ம வந்து விமர்சனம் பண்ணாலோ அல்லது அந்த படம் சரியாக போகலைன்னு சொன்னாலோ அதை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்குவார், அந்த தைரியம் அவருக்கு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சில படங்கள் சரியாக போகலைனாலும் அவர் பணத்தையும் திருப்பி கொடுத்துருக்காரு. ஆனால் கமல்ஹாசன் அவர்களை பொறுத்தவரையும் அவருக்கு அவருடைய படம் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, சரியாக போகலைன்னு சொன்னோன்னா அவருக்கு வந்து அதை ஏற்றுக்கவே முடியாது. குணா படத்துடைய டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸை நான் வாங்கியிருந்தேன். குணா படத்தால் ஒரு மிகப்பெரிய நஷ்டம்தான் வந்தது. சரி ஓகே, இதை கமல்ஹாசன் அவர்களை சந்தித்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கமலையாவை சந்தித்து இந்த மாதிரி குணா படம்னு ஆரம்பிக்கும் போதே என்ன என்ன குணா படத்துக்கு என்ன அப்படின்னு அவர் ஒரு மாதிரி கேட்குறாரு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் சுமாராக அப்படின்னு சொல்லும்போதே அவர் வந்து அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, குணா படத்துக்கு என்ன, அது வேறு லெவல் படம், அதை மக்கள் வந்து ரசித்து கொண்டாடணும், அந்த படத்தை பற்றிலாம் தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமலையா எழுந்திரிச்சு போயிட்டாராம். இதை வந்து டைரக்டர் பாரதி கண்ணன் தான் பேசியிருக்காரு.
வணக்கம் சார். ஆ என்ன குணா, ஆ குணா கொஞ்சம் கமர்ஷியலாக தயவு செய்து அப்படிலாம் பேசாதீங்க.
ம்.
படம் அதெல்லாம் வந்து அது வேறு லெவல், அதெல்லாம் வந்து புரியாமல் பேசக்கூடாது. அந்த படம் எல்லாம் மக்கள் ரசிக்கணும், புரியுதுங்களா? ரசிக்கணும் படம், அவ்வளோதான். அதை பற்றி அதிகமாக பேசக்கூடாது. போயிட்டாரு.
இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம்.